வணக்கம். இயேசுவின் தகப்பன் பெயர் என்ன? தேவன் ஒளியாக இருக்கிறார், லைட். பிதா ஆவியாய் இருக்கிறார். சேரக்கூடாத இட இடத்தில் அந்த பிதா வாசம் செய்கிறார் அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லுது. அந்த லைட்டிலேருந்து, அந்த ஒளியிலேருந்து இன்னொரு ஒளி வருது. அந்த ஒளிக்கு பேர் சவுண்டு, வேர்ட் ஆஃப் காடு. சவுண்டுனா வெறும் சவுண்டு கிடையாது, அது வார்த்தையாக ஒரு கம்யூனிகேஷன். யார் தன் தான் படைத்த படைப்புகளுக்கும் தனக்கும் உள்ள கம்யூனிகேஷனுக்கு அந்த கம்யூனிகேஷன் பேர் தான் வந்து வார்த்தை. அந்த வார்த்தைக்கு பேர் சவுண்டு, வேர்ட் ஆஃப் காட் அப்படின்னு இருக்குது. ஜான் ஒன்று ஒன்று, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை ஜான் ஒன்று ஒன்றுலேருந்து அப்படியே கிளம்பி ஒன்று பதினாலில் ஃப்ளஸ்ஸு என்ன மாம்சத்தில் இயேசுவாக வெளிப்பட்டார் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆனால் பைபிளில் ஒரிஜினல் பைபிள் எழுதுனவங்க பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அந்த பைபிளை எழுதியிருக்காங்க. ஆனால் பிசாசு நடுவில் அந்த பைபிள் வசனத்தை மாற்றிட்டான். அதனால தான் நான் கேட்குறது, இயேசுவின் தகம்பு தகப்பன் பெயர் என்ன? பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டு போட்டு இப்போ பேசுகிறேன். வேர்ட் ஆஃப் காட் தான் இந்த என்டையர் யூனிவர்ஸை க்ரியேட் பண்ணது. லைட்டிலேருந்து வெளிப்பட்ட சவுண்டு, அந்த சவுண்டு தான் என்டையர் யூனிவர்ஸை படைச்சிருக்கு. எது? Stars, sun, moon, Saturn, earth எல்லாத்தையும் படைச்சிருக்கு. வேர்ட் ஆஃப் காடு தான் வந்து இல்லாதவைகள்லேருந்து இருக்கிறவைகளாக புதுசாக வந்து உருவாக்கி இருக்கிறாரு வேர்ட் ஆஃப் காடு. இவ்வளோ வே இவ்வளோ பண்ண இந்த பழைய ஏற்பாட்டில் மோசே வந்து என்ன ஆ திரும்பி திரும்பிக்கோப்பா, நான் உங்களை பார்க்கணுன்னாப்பா என்னை பார்க்க முடியாது, சரி இருந்தாலும் நான் வந்து என்னுடைய பின்புறத்தை காட்டுறேன் அப்படின்னு மோசேக்கு என்ன அந்த மலையில் அவர் தரிசனம் காட்டினார். முப்பத்தஞ்சு வயசு ஒரு வாலிபனை காட்டினா காட்டுறப்ப ஏன் பழைய ஏற்பாட்டில் பண்ண தேவனு புதிய ஏற்பாட்டில் ஒரு மனுஷனா ஃப்ளஷில் ஏன் அந்த வேர்ட் ஆஃப் காடு வந்தார்? மொத்த யூனிவர்ஸும் இந்த வேர்ட் ஆஃப் காடு ஓ லைட்டிலேருந்து வெளியான ஒளி எவ்வளோ எவ்வளோ என்டையர் இதை வந்து வந்து மிரக்கலாக பண்ணியிருக்கிறப்ப மாம்சத்தில் வேர்ட் ஆஃப் காடுனான்னு அவருக்கு இயேசுக்கு இனிஷியல். அவருக்கு பேர் என்ன? இயேசுக்கு மாம்சத்தில் வந்த இயேசுக்கு வேர்ட் ஆஃப் காட்னான்னு இனிஷியலாக இருக்கணும். வேர்ட் ஆஃப் காட்னா என்ன? டபிள்யூ இல்லைன்னா ஜி தான் போட்டுக்கணும், இல்லைன்னா லைட்டு எல்லுன்னு போட்டுக்கணும், இல்லைன்னா பிதானா ஃபாதர்னு போட்டுக்கணும். அதானே இனிஷியலாக இருக்கணும். ம் ஏன் அது போடல? ஏன் ஆதாம் ஏவாள் ஆதாம் ஏவாளை மட்டும் நான் மண்ணிலேருந்து மண்ணிலேருந்து உருவாக்கி என்ன அவருக்குள்ளார அந்த அந்த மனுஷனுக்குள்ளார ஜீவன் ப்ளஸ் ஆத்துமா, தன்னுடைய ஜீவ சுவாசத்தை தன் தன்னுடைய காற்றை அவன் நாசிலே ஊதனத்துக்கு அப்புறம் அவர் ஜீவ ஆத்துமா ஆதாமும் ஏவாளும் ஆனாங்க. ஆதாமுக்கு அப்புறம் ஏவாளை கிரியேட் பண்ணி அதே ஜீவ ஆத்மா வந்துச்சு. ஆனால் பாவம் செஞ்ச வாசி, பிசாசுக்கு இடம் கொடுத்த வாசி, நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை புசி வாசி அவங்க வந்து பாவம் பண்ணிட்டாங்க, டிஸ்ஓபே பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அவங்க ஆவிக்குரிய சரீரத்தை இழந்துட்டாங்க. அதாவது அவங்க ஆத்துமாவை இழந்துட்டாங்க ஆதாம் ஏவாள். அதுக்கப்புறம் ஆத்துமா யாருக்கு இருக்குது? மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற எந்த விலங்குகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் அது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த வேர்ட் ஆஃப் காடு என்ன தன்னுடைய வார்த்தையால் ஒளியிலேருந்து புறப்பட்ட இந்த சவுண்டுனால மொத்த யூனிவர்ஸை படைத்த வேர்ட் ஆஃப் காடு என்ன அதுக்கப்புறம் ஆபிரகாமு மோசேக்கு மோசே மூலியம் பத்து க பத்து கட்டளையை கொடுக்குறாரு. அந்த பத்து கட்டளையில் எட்டாவது கட்டளை வந்து அடல்ட்ரி, நோ அடல்ட்ரி, விபசாரம் செய்யாதிருப்பாயன்னு ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டு என்ற புத்த புத்தகத்தில் நம்ம தோரா புத்தகத்தில் நம்ம படிக்கிறோம். ஸோ இப்படி இந்த சந்ததி வழியாக ஆதாம் ஏவாள் ஆபிரகாம் மோசஸ் தாவீது அப்படின்னு அந்த சந்ததி தாவீது சந்ததியில் வர ஜோசப்பு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. அந்த அம்மா பேர் கன்னி மரியாள். ஒரு பொண்ணு கர்ப்பம் அதை ஆகி பிறந்து குழந்தைய பெற்ற பிறகு தான் ஏன்னா அவங்க நார்மல் இது, அது வரைக்கும் அவங்க கன்னி தான் அவங்களுக்கு பேர். காமனாக எல்லாருக்கும் பேரும் அதுக்கு பேர் கன்னி தான். ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை அப்போல்லாம் யாரும் கன்னின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு கன்னி வயிற்றுல வந்து ஜீசஸ் வந்து என்ன கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியே ம் ஜோசப்ன்ற ஒரு மனிதனுக்கு என்ன நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண்ணு மேரி, அந்த வயிற்றுல வேர்ட் ஆஃப் காடு என்ன சொல்கிறாரு? வேர்ட் ஆஃப் காடு என்ன சொல்கிறார்? அந்த சரா ச சராசரத்தை உண்டு பண்ண இந்த word of God father God என்ன சொல்கிறாரு? தூதர் மூலியம், கேப்ரியல் தூதர் மூலியம், ஜோசப்பு நீ கட்டிக்க போகிற நிச்சயதார்த்தம் பண்ண பொண்ணு வயிற்றுல என்ன வேர்ட் ஆஃப் காட் வார்த்தையின் கடவுள் பிறக்க போகிறாரு, அதனால் நீ அவளை தள்ளி விட்டுடாத அப்படின்னு ஜோசப்கிட்டையும் சொல்கிறாரு. மரியாள்கிட்டையும் வந்து உன் கருவில் உன் வயிற்றுல பிறக்க போகிற குழந்தை வந்து என்ன கர்த்தரால் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே பரிசுத்த ஆவியானவர் கன்னி மரியாளோட கன்னி மரியாள் மேலே அதாவது ஓவரிங் அசைவாடுறாரு, நிழல் இடுறாரு, ஷேடோவிங் பண்ணுறாரு. எப்படி மோச மோசே வந்து நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் வந்து எகிப்துலேருந்து கூட்டின்னு வந்த மாதிரி என்ன கன்னி மரியாள் வயிற்றுல கர்ப்பத்தில் அவர் வந்து அசைவாடுறாரு ஹோலி ஸ்பிரிட்டு. அதனால் இயேசு பிறந்ததா என்ன இங்கே பைபிளில் சொல்லப்படுது. ஓகே, பழைய ஏற்பாடுலேயும் தீர்க்க தரிசன புத்தகத்துலேயும் கன்னி மரியாள், கன்னின்னா என்ன? ஃபஸ்ட்டு குழந்த என்ன பிறக்குது பார்த்தீங்களா? அந்த பிறக்கிற பொண்ணுக்கு பேர் கன்னி கன்னி மரியாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் மரியாள். இந்த மரியாள் வயிற்றுல இப்போ குழந்தை பிறந்தது. ஆண்டவரே நீங்களே பிறக்கிறீங்களா, அது சந்தோஷம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் எதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, மோசே மூலியம் கர்த்தராகிய ஆண்டவர் பிதாவாகிய தேவன் கொடுத்த பத்து கட்டளைகளையும் அதோடு சேர்த்து அறுநூற்றி பதிமூணு என்ன கற்பனைகளையும் மோசே மூலியம் கொடுக்கப்பட்ட சட்டத்தையும் ஃபாலோ பண்ணிட்டாங்க ஜோசப்பும் மரியாளும். அப்படி பண்ணின்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல இந்த ஜோசப் பதில் நம்ம இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டவர் நீங்கள் தானே என் பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டி வயிற்றில் பிறக்கிறதா சொல்லிட்டீங்க, சந்தோஷம் ஆண்டவரே, ரொம்ப நல்லது. சரி ஆண்டவரே, நீங்கள் பிறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்சியலு என் பேரை கொடுக்கணுமா? என் பேரை கொடுத்தா தப்பாயிடும் என்ன, அதனால் உங்கள் அப்பா பேர் என்ன, நீங்கள் தான் வேர்ட் ஆஃப் காடு, அதுக்கு நீங்கள் தான் அப்பா, நீங்கள் தான் சன்னு. ஏன்னா நீங்கள் வேர்ட் ஆஃப் காடு. அது எல்லுன்னு கொடுக்கலாமா இன்சியலு, ஜின்னு கொடுக்கலாமா காடுன்னு, இல்லை ஜே ஜோசப்புன்னு ஏன் என்னோடய இன்சியல் கொடுக்கலாமா, இல்லைன்னா டபிள்யூ வேர்ட் ஆஃப் காடுன்னு கொடுக்கலாமா? அப்படி தானே அவர் எழுந்திருக்கும். கரெக்டானுங்க? பிதா தான் கொடுக்குறாரு வேடுக்கு வேர்ட் ஆஃப் காடு. அப்போ இன்சியலில் ஜீசஸ் என்னன்னு சொல்லணும்? ஆ, நான் வேர்ட் ஆஃப் காடு அப்படின்னு சொல்லணும். வேர்ட் ஆஃப் காடுக்கு பிறந்த குழந்தை அப்படி தானே இந்த குழந்தை சொல்லணும். அவர் எதுக்குங்க கீழே வந்து எல்லாரும் ம் ஜீசஸ் பர்த் சர்டிஃபிகேட்டில் என்னங்க போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க பேரை, ஹாஸ்பிட்டலில் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. அவர் தான் வந்து எங்கே மாட்டுத் தொழுவத்தில் ஆட்டுத் தொழுவத்தில் பிறந்துட்டாருன்னு தானே பைபிள் சொல்லுது. கரெக்டானே? அப்போ அவருக்கு ஸ்கூ ஸ்கூலில் படிக்கிறப்பையோ இல்லை யாருனா கேட்குறப்பையோ, உங்கள் அப்பா எப்பா என்னப்பா சின்ன குழந்தையா இருக்க, உங்கள் அப்பா அம்மா யாருப்பா அப்படின்னு சின்ன பசங்கிட்ட கேட்பாங்கள. அப்படி கேட்குறப்ப என் என் அப்பா நான் தான் அப்பா, அப்பந்தான் நான் அப்படின்னு ஜீசஸ் சொல்லியிருப்பாரா? இல்லை இந்த ஜோசப் தான் என் அப்பா மாம்சத்தில் அப்படின்னு சொல்லியிருப்பாரா? இதுக்கு விட கண்டுபிடிச்சிட்டா மொத்த பைபிளுமே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். மொத்த பைபிளுமே ஏன் இந்த பைபிள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுச்சு? அதாவது ஆதாம் ஏவாள் இழந்து போன சரீரத்தை தான், ஆவிக்குரிய சரீரத்தை தான் ரெண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு என்ன நம்மளுக்கு பெற்று தந்தார் அப்படின்னா, இவர் தனியாக வேர்ட் ஆஃப் காடு எப்படி ஃபஸ்ட்டு ஒரு களிமண்ணை உருவாக்கி அதில் இருந்தோன்னா ஆதாம் ஏவாளை வந்து உண்டு பண்ணார், ஜீவசுவாசத்தை கொடுத்தாரு. அவங்க அந்த ஜீவசுவாசத்தை இன்னும் ஆத்மாவை இழந்துட்டாங்க. அதை மீட்டெடுக்கிறது தானே ரட்சகர் வந்து இயேசு பிறந்திருக்கிறாரு. இந்த ரட்சகர் பிறக்கிறதா இருந்தால் தனியாகவே ஜெருசலம் டெம்பிளில் கோவிலில் போயிட்டு, எப்பா எத்தனாம் தேதி இந்த இந்த கிழமை ஆறு மணிக்கு நான் ஈவினிங் பிறப்பேன், காலையில் பிறப்பேன், பிறக்கிறப்ப நான் முப்பது வயசு வாலிபனாக தான் பிறப்பேன், என்ன எல்லோரும் வந்து திரைசீலை போட்டு மூடி வச்சுருங்க, திடீர்னு வந்து பாருங்கள் ஆறு மணிக்கு வந்து பாருங்கள், இதை திறந்து ஸ்க்ரீனை திறந்து நான் முப்பது வயசு முப்பத்தி மூணு வயசு வாலிபனாக இருப்பேன் அப்படின்னு ஜீசஸ் சொல்லி பிறந்திருக்கலாமே.
ஏன் கன்னி மரியாள் வயிற்றுல பிறக்கணும்? தன்னுடைய தூதர்கிட்ட, தூதர் கேப்ரியல்கிட்ட சொல்லி, எப்பா இதை வந்து நீ போய் மரியாள்கிட்ட சொல்லு, நான் ரகசியமாக தான் பிறக்கிறேன், என்ன ஜோசப்பு ஜோசப்கிட்டையும் சொல்லு, ஜோசப்பு உன் பொண்டாட்டிக்கு நான் வந்து குழந்தை கொடுக்குறேன்டா, அதனால் யாரும் யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு அவனும் தேத்தி, நீ நான் இப்போ நான் குழந்தையா பிறக்கிற வரைக்கும் நீ அவளுக்கு ஒரு வாட்சிமானா இரு, இனிஷியல் வேணால் போட்டுக்கோ ஃபார்மாலிட்டிக்கு, ஒன்றும் தப்பு கிடையாது, நான் கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னு பிதா வேர்ட் ஆஃப் காடு சொல்லியிருப்பாரா. ஏன்னா பிதா லைட்டு, அந்த லைட்லேருந்து புறப்பட்டது தான் ஒளி வார்த்தை, வேர்ட் ஆஃப் காடு. ரெண்டு பேரும் தனித்தனியானா ஒளியை ஒளின்னுவோம், அந்த ஒளியை ஒளின்னு தான் சொல்லுவோம். ரெண்டுக்குமே வந்து ஒரு ஒரு லெட்டர் தான் வேரி ஆகுது, ஆனால் அதோட மீனிங் வேறு. அது வெளிச்சம், இது சவுண்டு, அவ்வளோதான் மீனிங். அப்படி இந்த ஒரு உலகத்தை படுத்த படைத்த சிருஷ்டி கர்த்தா எதுக்கு வந்து இது பயந்தாரா? Did God afraid of Satan? தான் படைத்த சாத்தானுக்கு பயந்துக்கிட்டு இப்படி வந்து கே கேப்ரியல் மூலியம் தம் தூ தூதர்கள் மூலியம் என்ன ஜோசப்கிட்டேயும் மரியாள்கிட்டேயும் வந்து இப்படி சொல்லிட்டு போனாரா? அப்படி அவர் பயந்துக்கிட்டு ரகசியமாக சொல்லிட்டு போனால் அவர் சர்வ உலகத்தை படைத்த தேவனாக இருப்பாரா, பிதாவாக இருப்பாரா? இதுதான் என்னோடய கொஸ்டின். இதுதான் என்னோடய கொஸ்டின். இப்போ சாபம் அங்கேருந்து ஆதாம் ஏவாளேருந்து புறப்பட்டு என்ன ஜோசப் மரியாள் மூலியம்தான் வந்து பாவ நிவர்த்தி அடையணும். அதுக்கு அந்த பாவத்திலே தானே அந்த குழந்தை பிறந்துருக்கணும். ம் பாவத்தில் பிறந்தால் தானே அது. இவங்க யார் ஆதாம் ஏவாள் யார் பேச்சை கேட்டுன்னு விழுந்தாங்க? ஏன்னா ஆதியிலேருந்தே வேர்ட் ஆஃப் காடு சொல்கிற பேச்சை கே கேட்காம பிசாசு பேச்சை கேட்டு ஆவிக்குரிய அந்த ஆத்மாவை இழந்துட்டாங்க. என்ன செத்துப்போன ஆத்மா அவங்களுக்குள்ளார இருக்குது. ஆ அதனால்தான் அதே சந்ததியில் வந்து அதே பாவத்தில் பிறந்து அதே வேர்ட் ஆஃப் காடை பேச்சை கேட்டால் தானே நம்மளுக்கு ரட்சிப்பு கிடைக்கும் இயேசு மூலியம். இல்லைன்னா ரட்சிப்பு நம்மளுக்கு எங்கே சிச்சிப்பு தானே. அப்போ அந்த மாம்சத்தில் தானே அவர் பிறந்திருக்கணும் ஜோசப்புக்கும் மரியாளுக்கும். அப்படின்னா பத்து கமாண்டில் உள்ள எட்டாவது கமாண்டு விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லப்பட்டு இல்லை, அதை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு. பிதாவே நீங்கள் ஏன் வந்து என் கன்னி மரியாள் வயிற்றில் பிறப்பீங்கன்றீங்க, பையனாக பிறப்ப பிறப்பீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் குழந்தைய பிறந்தோன்னா நான் உங்களை பிதான்னு கூப்பிட்டோமா, இல்லை நீங்கள் என்ன அப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா அது ராங் ஆகிடுமே அப்படின்னு கொஸ்டின் வரும். நீங்கள் குழந்தையா பிறந்தீங்கன்னா குழந்தைய குழந்தைன்னு தானே சொல்லுவோம். ஆனால் நீங்கள் சரி நீங்கள் பொற குழந்தையா ம மரியாள் வயிற்றுலேருந்து பிறந்தோடனே டே ஜோ ஜோசப்பு மகனே, ஏ க கன்னி மரியாள் மகளே அப்படின்னா நீங்கள் கூப்பிடுவீங்க ஏசப்பா பிதாவே அப்படின்னா கேட்டிருப்பார் ஜோசப்பு பிதா கிட்ட. ம் இது நடுவில் கொடுத்த பைபிளை சத்தியத்தை பிசாசு மாற்றி எழுதுனா அதுக்கு பிதா அலோவ் பண்ணார். ஏன் அலோவ் பண்ணார்னா, நீங்கள் நான்லாம் தெரிஞ்சிக்கணும் உண்மையான ஏன் இனிஷியல் முக்கியம். டிஎன்ஏ டிஎன்ஏ இயேசுவோட டிஎன்ஏ எங்கே எப்படி செக் பண்ணுறது? இன்றைக்கி டிஎன்ஏ அப்படின்னு இருக்குது, அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ம் அவர் பரிசுத்த ஆவியானவர்கள் தான் பிறக்கப்பட்டார்னா அவர் ஏங்க முப்பது வயசில், சரி அவர் பரிசுத்த ஆவியானவர்கள்தானே பிறக்க பிறக்க பிறந்தார். என்ன அவர் பேபியாக இருக்கிறப்ப வந்து பால் குடிச்சிருப்பாரா? ஃபுட்டு சாப்பிட்டு இருப்பாரா? ஆ என்ன குழந்தைங்களுக்கு எதெல்லாம் சாப்பாடு அதெல்லாம் ப பண்ணியிருப்பாரா? பன்னெண்டு வயசில் என்ன இயேசு பன்னெண்டு வயசில் போயிட்டு ஜெருசலேம் ஆலயத்தில் வந்து கொஸ்டின் கேட்குறாரு பரிசேயர்கிட்டையும் சதுசேயர்கிட்டையும், ஏன் என்ன ஏது அப்படின்னு. அதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்போ அந்த பன்னெண்டு வயசில் போதிச்ச இயேசுக்குள்ளார இருந்தது பரிசுத்த ஆவியா ஆவியா இல்லை மனுஷ ஆவியா? மனுஷகுமாரனா தேவகுமாரனா? பன்னெண்டு வயசில் ம் முப்பது வயசுல தான் அவர் மேலே வந்து புறாவை போல் வந்து பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்னா, அப்போ பன்னெண்டு வயசில் இருந்த ஆவி அது? அப்போ இங்கே கர்ப்பம் தரித்த ஆவி அது வேறு வேறு ஆவியோ? குரூசி குரூசிஃபிகேஷன் அப்போ முப்பத்தி மூன்று வயசு. ஆ முப்பத்தி மூன்று வயசு அப்போ அவர் வந்து ஆவியை ஆவியை வந்து பிதாவின் இடத்துல ஒப்பு கொடுத்து என்ன உங்களோட சித்தத்தை நான் செஞ்சேன்னு ஒப்பு கொடுக்குறாரு. அப்போ மரித்தது அதாவது பிதாக்கு, பிதா சர்வ, அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அவர் யாரையும் கொல்ல முடியாது, அவருக்கு ஜீவனை கொடுக்கவும் தெரியும் ஜீவனை எடுக்கவும் தெரியும். அப்பேற்பட்ட பிதா நான் ஜீவனை ஒப்பு கொடுத்தேன்னு சொன்னது தேவ ஆவியா மனுஷ ஆவியா? இயேசுக்குள்ளார இருக்கிற நம்மள மாதிரி இருந்தால் மனுஷ ஆவியா, செத்து போன ஆவியா? அவர் மூலியம்தான் ரட்சிப்பு அப்படின்னு வருது இல்லை. அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளார இருந்தாருன்னா அவரை யாருன்னா சாவடிக்க முடியுமா? அப்போ அங்கே செத்தது என்ன? மாம்சம் தானே. நம்மளை மாதிரி மாம்சத்தில் இருந்த இயேசு உடம்பு தானே செத்து போயிருக்கு. அவரோட ஆவியை வந்து, அதாவது பைபிளில் என்ன சொல்லப்பட்டுள்ள இருக்கு? ஜீவன் தன்னை கொடுத்த தேவனிடத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஜீவனை ஒப்பு கொடுத்துட்டார் இயேசு. மனுஷ சாயலில் மனுஷ சாயலில் நம்ம பாவத்துக்காக மரித்து போன இயேசு. அப்போ அவருக்குள்ளார இருந்த ஜீவன் நித்திய ஜீவனாக இருந்தால் அதை ஏன் பிதா கிட்ட ஒப்பு கொடுக்கணும்? இந்த பாரு நான் செத்து போயிட்டேன், இந்த இதோ பாரு திருப்பி முழிச்சு பார்த்துட்டேன்னு சிலுவையிலேருந்து டக்குன்னு கண்ணு திறந்து பார்த்துருக்கலாம்ல, அதை ஏன் ஒப்பு கொடுத்துட்டேன்? பிதாவை என்னை ஏன் கைவிட்டீங்க அப்படின்னு ஏன் வந்து கெஞ்சி அழுது ம் வியாகுலப்படுறாரு? அதுக்கு அதாவது இறக்கத்துக்கு மூணு நாள் முன்னாடியே ஏன் ஒளிமலையில் போயிட்டு வேர்வை வந்து ரத்தமாக சிந்திச்சு? அப்போ வேர்வை ரத்தமாக சிந்திச்சுன்னா அப்போ சிந்தந்து மனுஷன் மனுஷகுமாரனா இயேசுவா, மாம்சத்தில் இருந்த இயேசுவா, இல்லை மாம்சத்துக்குள்ளார இருந்த கிறிஸ்துவா, வேர்ட் ஆஃப் காடா?
இதுக்கெல்லாம் ஆன்சர் ஆன்சர் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். ம் ஜோசப்புக்கும் மரியாளுக்கும் மாம்சத்தில் பிறந்தவருக்கு பேர் தான் இயேசு. அதை மாற்றி பிசாசு அந்தந்த சில சில வசனத்தை ஏற்றி இப்போ மாற்றி சேஞ்ச் பண்ணி அமுச்சிருக்கிறான். அதனால தான் பைபிளில் கன்ஃபியூஸு. அதை அலோவ் பண்ணியிருக்கிறாரு கிறிஸ்து, அலோவ் பண்ணியிருக்கிறார், வேர்ட் ஆஃப் காட் அலோவ் பண்ணியிருக்கிறார், பிதாவாகிய தேவன் அலோவ் பண்ணியிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் அலோவ் பண்ணியிருக்கிறார். பரிசுத்த ஆவியனா என்ன? ஆவியானவர்னா என்ன? பிதாவும் பிதாவும் லைட்டும் ஒளி, ஒளியும் சவுண்டும் ஒன்றா இருக்கிறவங்களுக்கு பேர் தான் பரிசுத்த ஆவியானவர், ஹோலி ஸ்பிரிட். அதனால தான் சொல்கிறாரு, என்னுடைய வார்த்தை உங்களுக்குள்ளார தங்கி இருந்துச்சுன்னா நானும் பிதாவும் உங்களுக்குள்ளார வந்து வாசம் பண்ணுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோன்னா லைட்டும் சவுண்டும் ஒன்றா இருக்குது. அந்த சவுண்டு, அந்த வார்த்தை, அந்த வேர்ட் ஆஃப் காடு நம்மளுக்குள்ளார நம்ம இருதயத்தில் வந்து தங்கிச்சுன்னா அந்த வேர்ட் ஆஃப் காடு நம்மளுக்கு போதிப்பார். பைபிள் உள்ளதே இல்லை, பரிசுத்த ஆவியானவர் தான் கேட்டதும் கண்டறிஞ்சதும் புதுசாக கேள்விப்பட்டதும் நம்மளுக்கு போதிப்பார். புதிய புதிய ரகசியமான புதைப்பொருளா புதைப்பொருள் வேதத்திலேருந்து சொல்லப்பட்ட மறைக்கப்பட்ட புதசு புதைப்பொருளை நம்மளுக்கு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தின விஷயந்தான் ஜீசஸ் மாம்சத்தில் வந்தால் தான் அந்த மாம்சத்துக்கு ஏற்ற பாவம் அடிக்கப்படும். ஆனால் ஜீசஸ் மாம்சத்தில் வந்து வேர்ட் ஆஃப் காடை என்ன வேர்ட் ஆஃப் காடை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. அதை இருதயத்தில் ஏற்றுக்கிட்டு மாம்ச சிந்தை வருது. இப்போ எனக்கு எனக்கு ஒரு பொண்ணை பார்த்தா இச்சையாக தோணுது. இது இது யார் கொடுக்குறா இச்சையாக? பிசாசு கொடுக்குறான். நீ பண்ணாதப்பா, என்ன நான் தான் உனக்கு பைபிள் கொடுத்துருக்குல்ல, ஒரு ஒரு பெண்ணை இச்சையோட பார்த்தாவே நீ விபச்சாரம் செய்து செய்துட்டா அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த வார்த்தையை படித்த வாசி எனக்கு உள்ளார பரிசுத்தவானவர் எனக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறாரு. என் இருதயத்தில் என் இன்னர் மேன்கிட்ட என் ஆத்மாவில் பேசுகிறாரு. உடனே நான் விட்டுடுறேன். அப்படி தானே இயேசு வந்து மாம்சத்தில் அதை முறியடித்து என்ன என் பிதாவின் சித்தத்தின் சே படி செய்கிறவனே ப பரலோகத்தில் என்னோடு பிரவேசிப்பான் அல்லாமல் வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ம் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து பேய் விரட்டினாலும் சரி, நோயை குணமாக்கினாலும் சரி, எல்லா அற்புதமும் என்னால் தான் நடந்தது. ஆனால் பிதாவின் சித்தம் என்ன? முதலாவது உன்னுடைய தேவனை முழு இருதயத்தோடு தேடு, ரெண்டாவது உன்னை போல பிறரை நேசி. ம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணனா, மத்தேயு ஐ ஐந்து டியூட்ரானமி உபாகமம் பதினெட்டு பதினெட்டில் ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்காக உங்களோட சகோதரர்லேருந்து எழுப்புவேன், அவருடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுத்து என்ன கீழ்ப்படிந்து அதைப்படி நடந்தீங்கன்னா என்ன நீங்கள் வந்து பரதேசத்தில் சேர்க்கப்படுவீங்க. அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியலாம், அந்த வார்த்தையை உங்களை நியாயம் தீர்க்கும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அப்படி தான். இந்த மத்தேயுல ஐந்தாம் அதிகாரம் தான் ஃபுல்லாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நம்ம பரலோகம் செல்லுவோம். இதுதான் கான்செப்டு. அதனால் மேரி வேர்ட் ஆஃப் காடு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாமலே வந்து, அதாவது ஒன்று சேராமலே அப்படின்னா வார்த்தை வந்து பைபிளில் சேர்க்கப்பட்டுள்ளது. அது சேர்க்கப்பட்டது எப்படின்னா, பரிசுத்தாவியானவர் எதுக்கு அலோவ் பண்ணார்னா, பிசாசுக்கு இடம் கொடுத்து அதை அலோவ் பண்ணார்னா நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அப்படின்னா பத்து கட்டளை கொடுத்த தேவனு ஜோசப்பு பிதாவை என்னன்னு கேட்பார், நீங்களே பத்து கட்டளை கொடுத்து எட்டாவது கட்டளை என்ன, நீங்கள் வந்து விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொன்ன பிதாவே என் மனைவி வருங்கால பொண்டாட்டி, அதுவும் எனக்கு நிச்சயதார்த்தம் செய் செய்த பொண்டாட்டி வயிற்றில் பிறக்கிறேன்றீங்க, அதுக்கு நீங்கள் எதுக்கு வந்து அந்த மரியாதை வந்து தனியாக உட்கார வச்சு நான் மரியாதை வயிற்றில் தான் பிறக்க போகிறேன், இத்தனாம் தேதி இத்தனா இத்தனாம் கிழமை இன்னையோட இத்தனை செகண்டில் நான் பிறக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு தைரியமாகவே சொல்லியிருக்கலாமே, ஏன் பிசாசை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு தானே ஜோசப்பு. இல்லை அந்த இடத்துல ஜோசப் பதில் நீங்களும் நானும் இருந்திருந்தால் கொஸ்டின் கேட்போம். அப்போ பிதா என்ன ஆன்சர் பண்ணுவார்? இல்லை இல்லை ஜோசப்பு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, என்ன ஆ நான் பிறக்கிற வரைக்கும் என்ன நீ கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் வாட்ச்மேன் வேலை பாரு அப்படியே பிதா சொல்லியிருப்பார். அப்படின்னா இனிஷியல் எல்லாமே தப்பாக போயிடும்ல. அப்போ இனிஷியல் இல்லாத தேவனா? ஏன்னா பைபிளை எழுதினவங்க, மாற்றி அமைச்சவங்க, பிதா அதுக்கு அலோவ் பண்ணவங்க ஜீசஸை பிறக்கிறப்பே கடவுளாக காட்டணுன்றதுக்காக எழுதி வச்சது. ஜீசஸ்ஸு நம்மளை மாதிரி பாவ சரீரத்தில் தான் பிறந்தார். பரிசுத்த ஆவியானவர்கள் வித்தா வித்தின்படி ஆதாம், செகண்ட் ஆதாம் இவருக்கு பேர். அது ஃபஸ்ட்டு ஆதாம் இல்லை, செகண்ட் ஆதாம். ஃபஸ்ட்டு ஆதாம் ஆதாம் பாவத்தில் விழுந்தான், செகண்ட் ஆதாமும் என்ன பாவத்தில் விழு விழலை. ஃபஸ்ட்டு ஆதாமும் பாவமே செய்யாமல் பாவம் செ செஞ்சாப்புல. ரெண்டாவது ஆதாமும் ஜோசப்பு மரியாள் என்ற சந்ததி சந்ததியாக அந்த பாவம் வருது. அந்த சந்ததியில் பாவத்திலே பிறந்து படிகாரம், ஒரு தண்ணியில் படிகாரம் போ போடுறாங்க. படிகாரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிணறு தோண்டினா வந்து தண்ணிலாம் கலங்கலாக இருக்கும், தண்ணியை வெள்ளாக்கிறதுக்கு படிகாரம் போடுவாங்க. அது மாதிரி வேர்ட் ஆஃப் காடு என்ற ஒரு படிகாரத்தை ஜீசஸ் என்ற என்ன கலங்கமான சரீரத்தில் உள்ளார, அதுக்கு தான் டியூட்ரானமி சொல்கிறாரு, என்னுடைய வார்த்தையை என்ன அந்த தீர்க்கதரிசியின் வாயில் வைப்பேன். தீர்க்கதரிசி யார்? ஜீசஸ் மனுஷன். அந்த அந்த மனுஷன் வாயில் நான் வைப்பேன். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கறதில்ல என்ன அந்த வார்த்தையே நியாயம் தீர்க்கும். நன்மை செஞ்சால் நன்மை, தீமை பண்ணால் தீமை அப்படின்னு சொல்லிட்டு ம் பிதாவாகிய தேவன் எதுக்குங்க சொல்கிறாரு? இப்போ நான் தனியாக நான் பரிசுத்தமாக பிறந்துட்டேன், பரிசுத்தமாக வாழ்ந்துட்டேன், பரிசுத்தமாக இறந்துட்டேன் அப்படின்னா மனுஷ பாவம் எப்படி சந்ததி சந்ததியாக வர மனுஷ பாவம் எப்படி வந்து ரட்சிக்கப்படும்? எப்படி அந்த பாவ நிவர்த்தி அடையும்? அப்போனா ஃபேக்கு காடாக எல்லாம் ஆகிடுவார் ஜீசஸ்ஸு. ஜீசஸ்குள்ளார் இருந்தது கிறிஸ்ட்.
கிறிஸ்டுனா வேர்ட் ஆஃப் காட். கிறிஸ்டுனா இந்த வேர்ட் ஆஃப் காட், இந்த ஒளி இருக்குது பார்த்தீங்களா, இவருக்கு பேர் வந்து கிரைஸ்ட். அதனால தான் யோவான் ஒன்று ஒன்றில் சொல்கிறாங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது. எங்கே இருந்தது? பிதாவின் இடத்தில் இருந்தது. அந்த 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 பிதா எங்கே இருந்தார்? ஆவியாக இருந்தார். அவர் எங்கே இருக்கிறாரு? சேரக்கூடாத இடத்தில் வாசம் செய்கிறார். அவர் எப்படி இப்போ மனுஷன் இருதயத்தில் வந்து வாசம் பண்ணிக்கிறாருன்னா, இந்த வேர்ட் ஆஃப் காட், இந்த வார்த்தையை நீ கை கொள்கிறப்ப அந்த சேரக்கூடாத ஒளியிலேருந்து உனக்கு வந்து கமெண்ட் வரும். நம்ம மூளை யோசிக்குது, மூளையை வெட்டி பார்க்குறாங்க டாக்டரு, பஞ்சு மாதிரி தவளோண்டா இருக்குது. அந்த சிந்தனை எங்கேருந்துங்க வருது? அந்த சிந்தனையை கொடுக்கறது யார்? நம்மளுக்கு மனுஷனுக்கு கொடுக்கறது யார்? உலகத்தில் உள்ள அட அனைத்து ஜீவ ரா ராசிகளுக்கும் கொடுக்கறது யார்? அந்த ஒரே பிதா தானே. அந்த அந்த லைட்லேருந்து தானே எல்லா மொத்த என்டையர் யூனிவர்ஸு ஆகியிருக்கு. ம் அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ராங்காக பத்து கட்டளையை கொடுத்துட்டு அந்த கட்டளையை கொடுத்த பிதாவே, தேவனாகிய கர்த்தரே, கர்த்தராகிய இயேசுவே, கிறிஸ்துவே மாற முடியுமா? இயேசு என்ற ஒரு மாம்சத்தில் பிறந்த, மாம்சத்துக்கு பிறந்த ஒரு flesh body, word of word of God என்ற ஒரு பேர் கிரைஸ்ட்டு. அந்த கிரைஸ்ட்டை இவர் இருதயத்தில் வாங்கிக்கிட்டாரு, மொத்தமாக வச்சுக்கிட்டாரு. அதனால்தான் கிரைஸ்ட்டு ஜீசஸ் ஆயிட்டார். அப்புறம் ஜீசஸ்ஸு கிரைஸ்ட் ஆயிட்டார் ஆஃப்டர் க்ரூசிஃபிகேஷன். ஸோ அதனால தான் வந்து இந்த இடத்துல என்னன்னா, இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறேன் இனிஷியலுக்கு, ஜீசஸ் பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன போட்டிருக்குன்னா, ஜீசஸோட ஜீசஸோட டிசபிள்ஸ் எல்லாம் அவர் எப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா, ஜோசப்பு மகன், எது யோசேப்பின் மகன் அல்லவா, தச்சன் மகன் அல்லவா, தச்சனின் மகன் அல்லவா அப்படின்றாங்க. அதாவது அவரோட சீசருக்கே இப்படி கூப்பிட்றாங்க. ஆனால் பரிசேயரும் சதுசேயரும் அவர் எப்படி கூப்பிட்றாங்கன்னா, நாங்கள் ஒன்றும் வேசித்தனத்தில் பிறக்கல உன்ன மாதிரி. ஏதோ இயேசு அவங்கள கொஸ்டின் கேட்குறாரு, அதான் வா திருப்பி ஆன்சரே பண்ண முடியாத மாதிரி இப்போ பரிசேயரையும் சதுசேயரையும் கொஸ்டின் கேட்குறப்ப இயேசு பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றும் விபச்சாரத்தில் பிறக்கல, வேசித்தனத்தில் பிறக்கல அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஜீசஸோட டிசைபிளோ அவருக்கு அப்பா யாருன்றாங்க, ஜோசப்பு அப்படின்றாங்க. அப்போனா ஆண்டவர் இவங்களுக்கெல்லாம் மறைச்சி மறைச்சி காட்டியிருக்கிறாரு விஷயத்த. ஏன் ஜான் பேப்டிஸ்ட்டு, அதாவது யோவான் ஸ்நானங்கிட்ட வந்து நிறைய ஜனங்க வந்து அதாவது ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு வராங்க. அப்போ வந்து ஏ விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுக்கு யார் இதுக்கு வழி காட்டுந்து, அண்ணா நித்திய ஜீவன் வழியை காட்டுந்து அப்படின்னு சொல்கிறப்ப, நாங்கள் வந்து ஆபிரகாம் சந்ததி அப்படின்னு சொல்கிறப்ப ஜான் சொல்கிறாரு, யோவான் சொல்கிறாரு, ஏண்டா இந்த கல்லுலேருந்து கூட அவரால் வந்து பிள்ளையை வந்து பிறக்க வைக்க முடியும். அப்பேற்பட்ட தேவன் நம் தேவன். நீங்கள் என்னடா வந்து ஆபிரகாம் சந்ததி ஐரோப்பா சந்ததி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன கொஸ்டின் கேட்பார். ஏன் இந்த கொஸ்டின்லாம், ஏன் இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்பேற்பட்ட கர்த்தாதி கர்த்தா சிருஷ்டி கர்த்தா என்ன ஒருத்த ஒரு பத்து கமாண்டை கொடுத்து எட்டாவது கமாண்டு நோ அடல்ட்ரி பண்ணக்கூடாது, விபச்சாரம் செய்யாத இருப்பாங்கன்னு சொல்ல கர்த்தர் என்ன ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டில் பிசாசுக்கு பயந்துக்கிட்டு தனியாக கேப்ரியலு பிசாசுக்கே தெரியாமல் போயிட்டு சொல்லிட்டு வந்திருப்பா, இந்த ரகசியத்தை சொன்னால் நீ ஓப்பனாக சொல்லிட்டேன்னா என்ன ஆ என்னுடைய இலக்கு என்ன, என்னோடய மிஷன் என்ன, அதை வந்து அவன் கவுத்து போட்டுருவோம்ப்பா அப்படியா இயேசு சொல்லியிருப்பார். பிதாவாகிய தேவன் பழைய ஏற்பாட்டில் சர்வ சிருஷ்டி கர்த்தா அப்படியா சொல்லி கேப்ரியல்கிட்ட அனுப்பிச்சிருப்பார். இதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஜீசஸ்ஸு மாம்சத்தில் நம்மளை மாதிரி மனுஷனாக தான் பிறந்தார். அவர் எப்போ கிறிஸ்து என்ற வார்த்தை தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கிட்டாரோ அப்போ அவர் கிரைஸ்து ஜீசஸ் ஆனார். அதனால தான் மூன்று வருஷம் வந்து அற்புத அடையாளம் பண்ணார். அவர் கண்ணு பார்க்குது, அவர் உள்ளே இருந்து வேர்ட் ஆஃப் காடு கிரியை பண்ணுறாரு, அவர் நடக்கிறாரு, மறுரூபமாகறாரு. இது எல்லாமே வந்து வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட்னால. ஜீசஸ்ஸு எப்போ குரூசிஃபிகேஷனுக்கு அப்புறம் மரித்து உயிரோடு எழுந்தாரோ அப்போ தான் அப்போ தான் அது அதாவது ஒரு ஒரு இடி விழுந்த மரம்னுவாங்க. ஒரு மரம் வந்து இந்த கொஞ்சம் எங்கன்னா டூரிஸ்ட்டு எங்கன்னா பிளேசஸ் போய் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள் இந்த ம மரம் வந்து கல்லாயிடுச்சுன்னுவாங்க. அது மாதிரி வேர்ட் ஆஃப் காடை இவர் அப்படியே வந்து மேக்னெட் மாதிரி இரும்பாக இருந்த இயேசு ஏற்றுக்கிட்ட வாசி இந்த இரும்பு மேக்னெட்டாகவே ஆயிடுச்சு. அதனால்தான் இந்த மேக்னெட்டை இப்போ நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோன்னா என்ன, நம்மளும் மேக்னெட்டாக எப்படி அவர் வந்து மனுஷன் தே மனுஷகுமார தேவகுமாரன் ஆனாரோ அதே மாதிரி இப்போ நம்ம ஜீசஸ்ஸு கிரைஸ்டை ஏற்றுக்கிட்டு வேர்ட் ஆஃப் காடை ஏற்றுக்கிட்டு மனுஷன் தெய்வம் ஆயிட்டார். இப்போ இந்த தெய்வம் என்ற இயேசு இயேசு நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா அவர் மாதிரியே நம்மளும் தெய்வம் ஆயிடுவோம், அவர்கிட்ட போயிடுவோம், சேரக்கூடாத ஒளியில் போய் வாசம் பண்ணுவோம் நித்திய நித்தியமாக. அப்படி நம்ம அதை கேட்கலன்னா நித்திய நித்தியமாக பிசாசு கூட என்ன நரகத்தில் நம்ம மாட்டிப்போம். அதை தான் வந்து இந்த வீடியோ மூலியம் நான் சொல்லிக்க வர கருத்து. உங்களோட கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் போடுங்க. ஏன்னா இந்த பேசிக் இந்த உண்மை தெரிஞ்சாதான் உங்களால் ஃபுல் பைபிளில் இருக்கிற மீனிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நான் சொல்லுறது ரைட்டாக தப்பா, இல்லை தப்பாக போதிக்கிறானே, பரிசுத்த ஆவியானவர்கள் பிறக்கப்பட்ட ஒரு இயேசுவை ஆ இப்படி மாற்றி பேசுகிறானே அப்படின்னு இல்லை எனக்கு என்னை பற்றி தப்பாக பேசுங்க கமெண்டில். ஏன்னா நான் அதாவது எல்லாருக்கும் சுயாதீன பிரமாணத்தை கொடுத்துருக்குறாரு. ஒரு கத்தியை எடுத்து ஒரு டாக்டரு ஒரு உயிரையும் காப்பாற்றலாம், அதே கத்தியை எடுத்து ஒரு ஒரு உயிரையும் போக்கலாம். ரெண்டுமே நம்ம கையில் தான். அதான் நன்மை தீமை அப்படின்னு கொடுத்துருக்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் கேட்குற இந்த கொஸ்டினுக்கெல்லாம் என்ன, அடுத்தவன் பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டி ம வயிற்றுல போய் பிறக்கிற ஆ அவ்வளோ சீப்பானவரா? ஆ நம்ம நம்ம வணங்கும் உலகத்தை படைத்த சிருஷ்டி கர்த்தா அப்படின்னு நீங்களே யோசித்து உங்களுக்கு நீங்களே கொஸ்டின் கேட்டு, பரிசுத்த ஆவியானவர் இந்த பைபிளை கொடுத்தவர் எழுதுனவர் பரிசுத்த ஆவியனால் தானே எல்லா எல்லா சீசர்களும் நிரம்பி எழுதுனா எழுதுனாங்க ஒரு ஒரு புத்தகமாக, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அப்படின்னு. ம் அதனால் இதுக்கு நீங்களே கொஸ்டின் கேட்டு நான் சொல்கிற இந்த விட க கரெக்டாக இல்லையா, நானே நான் மாம்சத்தில் இந்த வி இந்த படத்தை வரைஞ்சி உங்களுக்கு நான் இதை வந்து பாடமாக ஒரு லெசனாக யூடியூப்பில் போடுறேன்னா இல்லை இது கரெக்டாக என்ன ஏதுன்னு இந்த பைபிளை எழுதுன வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட்டு என்ன கிரைஸ்ட் ஜீசஸ் கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு இதை வெளிப்படுத்துவார்னது இயேசு கிறிஸ்து நாமத்து மூலம் சொல்லிக்கிறேன். ஆமேன்.